விநாயகர் சதுர்த்தி நாளைக்கு விநாயகர் சதுர்த்தி, அதற்கான கொண்டாட்டங்கள் எல்லாம் நடைபெற்று வருகிறது. காணோபத்யம் என்று ஒரு பதிவு நான் என்னுடைய யூடியூப் சேனலில் பதிவிட்டுள்ளேன். காணோபத்யம் அதுதான் கணபதி. இது வடநாட்டில் இருந்து வந்ததுதான். விநாயகர் யார்? எப்படி யானை தலையும் மனித உடலும் எப்படி வந்தது என்பதை நீங்கள் ஆராய்ந்தால் இதெல்லாம் கற்பனை என்று பலருக்கும் தெரியும். அதுபோல மனித உடலை வைத்துக்கொண்டு சிங்க முகத்தை வைத்து சிம்மம் என்று சொல்வார்கள். இதெல்லாம் புராணத்தில் வரக்கூடியதுதான். இந்த விநாயகர் இந்தியா முழுவதிலுமே விநாயகருக்கு பல பெயரில் இருக்கிறது. புராணத்தில், அதாவது சிவபுராணம் அல்லது அந்த கந்த புராணம், இது போன்ற புராணத்தில் பார்த்தால் நாம் தெரிந்து கொள்ளலாம். அதாவது சிவபெருமானின் மகன், மூத்த மகன், இளைய மகன் முருகன் என்று சொல்வார்கள். இது திருமணமே செய்து கொள்ள மாட்டார் என்றும் சொல்வார்கள். அதாவது புத்தர் அவர் பிறக்கும் பொழுது அவருடைய தாயின் வயிற்றில் ஒரு யானை போன்று ஒரு கனவு கண்டதாக அந்த புத்த மதத்தில் உள்ளவர்கள் சொல்கிறார்கள். அதுபோல இது ஆசிவகத்தின் குறியீடு என்று சொல்வார்கள், வெள்ளை யானை. இதெல்லாம் புராணத்தில் வரக்கூடியதுதான். சாதுவான மிருகம் என்று சொல்வார்கள். இலைகளையும் இந்த மூங்கில் இது போன்றவற்றை தான் அது சாப்பிடும். ஆனால் சமயத்தில் மதம் பிடித்தால் எல்லாவரையும் அடித்து கொன்றுவிடும். இப்படிப்பட்ட இந்த விநாயகரை எல்லோரும் கொண்டாடுகிறார்கள். இது வடநாட்டிலிருந்து கொண்டு வந்ததுதான். பெரிய பெரிய பொம்மைகளை கலரினால் செய்து அதை கொண்டு போய் கடலில் கரைப்பார்கள். அதற்கு தடை வந்துவிட்டது. மண்ணினால் செய்யப்பட்ட வண்ணம் பூசாத சிலைகளை செய்துதான் செய்ய வேண்டும். சில நேரத்தில் அந்த மத பிரச்சனைகளும் வரும். இஸ்லாமியர்களுக்கும் இந்த இந்து மதத்தினருக்கும் அந்த திருவல்லிக்கேணி போகும்போது சண்டை பிரச்சனைகள் எல்லாம் வரும். இப்படியெல்லாம் அங்கே இருக்கிறது. இந்த புராணத்தை நம்பி நமது மக்கள் அதிலேயே திளைத்து விட்டார்கள். நான் போகும் வழியெல்லாம் பார்த்தேன். அந்த வேறு ஏற்பாடுகள் எல்லாம் அவர்கள் செய்து கொண்டு வருகிறார்கள். இப்படித்தான் இந்த விநாயகர் சதுர்த்தி மக்கள் மனதில் இடம் பிடித்துள்ளார். ஆதலினால் எந்த நன்மையும் இல்லை. பிள்ளையார் சுழி என்று சொல்வார்கள். எதை தொடங்க ஆரம்பித்தாலும் ஒரு ஊ போன்று ஒன்று எழுதுவார்கள். அதுதான் பிள்ளையார் சுழி என்பார்கள். இப்படியெல்லாம் மடைமாற்றி விட்டார்கள். யாருமே சிந்திப்பதில்லை. அதை நாம் சொன்னால் நீ இந்து மதத்திற்கு எதிராக பேசுகிறாய் என்றெல்லாம் சொல்வார்கள். ஏனென்றால் இவர்களுக்கு புராணம்தான் பிடித்தமான விஷயங்கள். ஒன்றும் செய்வதற்கில்லை, அவ்வளவே. விநாயகர் சதுர்த்தி சிறப்பு அலங்காரம்.
ஒரே லைட்டு ஒரு நீட்டி
இதுதான் சிறப்பு அலங்காரம்.
அதான் அது சொல்லணும், பெருமாள் கிட்ட தான் சொல்லணும்.
அவன் இங்க தானே சொன்னான்.